ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஆயில் தான் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் டை ஆயில் வந்து பார்த்திங்கன்னா தலையில் வந்து அரிப்புத்தன்மை அதிகமாக இருக்குது, ஹேர் டையே எங்களுக்கு வந்து வேண்டாக்கா, ஆயில் வேணுக்கான்னு கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா? நிறையா பேர்த்துக்கு அந்த பிரச்சனை இருக்குது. கருஞ்சீரகத்தோட ஒரே ஒரு பொருளை மட்டும்தான் நீங்கள் அதிகமாக இந்த ஆயிலுக்கு நீங்கள் எதுவுமே சேர்க்க வேண்டாம். கருஞ்சீரகத்தோட இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்திங்கன்னா போதும். ஆயில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. ஒரு 10 நாள் 15 நாள் அந்த மாதிரிலாம் உங்களுக்கு ட்ரை பண்ண அவசியம் இல்லை. 5 நிமிஷம் ஆயிலை ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், கலர் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு கலர் வந்து கிடைக்கும். முடியும் வந்து நல்லா கரு கருன்னு மாறிடும். நிறைய பேர் ஸ்கூல் பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க, காலேஜு இந்த மாதிரி இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் குளிக்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி மட்டும் அப்ளை பண்ணி விட்டு, இல்லை நைட்டு அப்ளை பண்ணிவிட்டு காலையில் கூட நீங்கள் அலசிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நைட்டு அப்ளை பண்ணி காலையில் அலசுனீங்க அப்படின்னா உங்கள் முடியை வந்து நீங்கள் நினச்சி தேடுனா கூட கிடைக்காது. அந்த அளவுக்கு முடியும் வளரும், முடியும் வந்து கருப்பாகும். சூப்பரான ஒரு ஹேர் டை ஆயில் தான். நிறையா பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதே மாதிரி நான் இந்த ஆயில் விஷயங்கள் நிறையா பேர் வந்து ஆயில் வந்து ரெடி பண்ணி தருவீங்களாக்கான்னு கேட்டுட்ருக்கீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய விரைவில் வந்து ஆயில் வந்து சேல்ஸிங் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, அதோட ஆயில் வந்து நம்ம ப்ராப்பராக எப்படி வந்து நம்ம சேல்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ப்ராசஸ் வந்து நடந்துகிட்ருக்கு. கூடிய சீக்கிரம் அதுவும் வந்து நம்ம அந்த ஆயில் நீங்கள் கேட்க நிறையா பேர் வந்து இது ரெடி ஆகுமா ரெடி ஆகுமான்னு கேட்குறீங்க இல்லையா, அவங்களுக்காக நீங்கள் ஆயிலை வாங்கி டேரெக்டாக பயன்படுத்தியே பார்க்கலாம். அந்த அளவுக்கு Shiva Food Factory வந்து சூப்பரான உங்களுக்கு அந்த வேலையும் செஞ்சுட்டு இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நீங்கள் முத முதல்ல வந்து வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக 2 ஒரு வாரத்தில் அந்த ஆயில் சேல்ஸிங் வருது. கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வாங்க இந்த ஆயில் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு யூஸ் இல்லாத ஒரு பாத்திரம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பாத்திரம் ஈரப்பதம் இல்லாமல் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் கருஞ்சீரகம் தான் நீங்கள் நம்ம எடுக்க போகிறோங்க. கருஞ்சீரகத்தை சும்மா 1 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இதை நல்லா வந்து வெடிக்கிற பதம் வர வரைக்கும் இதை நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். எப்போவுமே இந்த கருஞ்சீரகம் வந்து நல்லாவே உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது. இதோடு நம்ம ஒரு முக்கியமான ஒரு பொருளையும் நம்ம சேர்க்க போகிறோம். அது சேர்த்து நம்ம ரெடி பண்ணுறப்போ இன்னுமே உங்கள் முடி வந்து நல்லாவே கரு கருன்னு இது வந்து இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபுல்லாக தலைக்கு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. இது வந்து இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் எங்கே வெள்ளை முடி இருக்கோ அந்த இடத்துல மட்டும் கூட நீங்கள் ப்ரெஷ்ஷை வச்சு டச்சப் பண்ணி விட்டுக்கலாம். நல்லாவே உங்களுக்கு உடனே வந்து குளிக்கணுமா அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. இது நார்மலாகவே நீங்கள் டை அடித்த மாதிரி இருக்காது. தலையெல்லாம் சீவிட்டு கூட நீங்கள் அது மேலே வந்து டச்சப் பண்ணி விட்டுட்டு நீங்கள் எப்போ டைம் கிடைக்குதோ அந்த டைமிங்கில் கூட நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தலைக்கு அலசிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வறுபட்டுருச்சு. இதுக்கு அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராம்பு.
எப்போவுமே தலையில் வந்து இச்சிங் பிரச்சனை நிறையா பேர்த்துக்கு புழுவெட்டு, அரிப்பு அந்த மாதிரி பிரச்சனை வரும் டை வந்து யூஸ் பண்ணால் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக 1 டீஸ்பூன் வந்து இந்த கருஞ்சீரகத்தோடு நம்ம வந்து கிராம்பு இன்றைக்கி எடுத்திருக்கோம். இந்த மாதிரி வரும் பாருங்கள். இதை வந்து லவங்கம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நிறையா பேர் நிறையா விதமாக யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து நம்மளுக்கு கிராம்பு. இது வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு இந்த கருஞ்சீரகத்தோடவே நம்ம சேர்த்து இதை நல்லா வறுத்துக்கலாம். எப்போவுமே கிராம்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா தலையில் ரத்த ஓட்டத்தை நல்லா வந்து சர்க்குலேஷன் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி கருஞ்சீரகம் வந்து நம்மளுக்கு வந்து மெலனின் சத்துக்கள் தலையில் ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ அந்த டைமிங்கில் தான் வந்து முடி வந்து ஒன்று ஒன்றா வெள்ளையாகிட்டு இருக்கும். அதனால் வந்து கருஞ்சீரகத்தில் நிறைய நம்ம மெலனின் சத்து இருக்குது. இந்த மாதிரி கருஞ்சீரகத்தை பயன்படுத்துகிறப்போ தலைமுடி வந்து ரொம்ப சூப்பராக கருப்பாக மாறும். இது அடுத்ததாக நம்ம இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதாம் எடுத்திருக்கேன் நான். பாதாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சதுனால நான் 2 எடுத்திருக்கேன். ஒருவேளை நீங்கள் பாதாம் இல்லை அப்படின்னா பாதாம் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். அது எப்போ வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இன்றைக்கி கையில் இருந்ததுனால பாதாம் நான் கூட சேர்த்து இதில் வறுத்து எடுத்துக்க போகிறேங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக ஆயிலாக இருந்தாலும் நீங்கள் ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். பாதாம் ஆயில் சேர்க்குறப்ப உங்களுக்கு வந்து ரொம்ப குறைபாடு, முடி வந்து வளர்ச்சி இல்லாமல் அடர்த்தி இல்லாமல் உதிர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற பிரச்சனைலாம் இருந்துச்சுன்னா இந்த பாதாம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ இந்த 3 பொருளையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் என்ன ஸ்கிப் பண்ணாலும் கிராம்பு வந்து கண்டிப்பாக கருஞ்சீரகத்தோடு போட்டுக்கோங்க. அது ரொம்பவுமே வந்து ஒரு மெயினான ஒரு பொருள்னு கூட சொல்லலாம். கொஞ்சம் நல்லா கருப்பாகிற வரைக்கும் நல்லா வறுத்து சிம்மில் வச்சு வறுத்திங்கன்னா நல்லா வறுபட்டுரும். இப்போது நல்லாவே வந்து வறுபட்டுருச்சு பாருங்கள். இந்த பாதாம் இது எல்லாமே நல்லா கருகிருச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை கீழே இறக்கிக்கலாம். நல்லாவே வந்து பாருங்கள், அந்த பாதாம் வந்து கலரும் மாறிடுச்சு, கொஞ்சம் மொறுமொறுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு வந்து நீங்கள் வறுத்து எடுக்கணும். இது கீழே இறக்கிக்கலாம். கீழே இறக்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து எல்லார் வீட்லேயும் நம்ம ரசத்துக்கு இடிக்கிற கல் இருக்குது இல்லையா, கல்லில் ஈரம் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா நீட்டாக வந்து தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு இப்போ நம்ம அப்படியே வந்து கீழே இறக்கி அந்த கல்லில் வந்து நம்ம கொட்டிக்கலாம். இது கொஞ்சம் ஆற விட்டுறலாங்க. ஆற விட்டதுக்கப்புறம் நம்ம இடிக்கல்லையே வந்து இடித்து எடுக்க போகிறோம். ஏன்னா அந்த மாதிரி இடிக்கிறப்ப உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பொடியாக கிடைக்கும். அதுக்கப்புறம் இது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இது நல்லா வந்து கருகிறதுனால நமக்கு வந்து நீங்கள் போட்டு மிக்சி ஜாரில் அடிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அதிகமாக வந்து வறுத்து எடுத்திங்கன்னா மிக்சி ஜாரில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த கல்லுலேயே வந்து பவுடராக்க போகிறேன்.
நல்லா சூட்டோடவே போட்டு இந்த மாதிரி பண்ணினீங்கன்னா அந்த மொறு மொறுன்னு நல்லா வந்து இடிபட்டுரும். அவ்வளோதான், நல்லாவே இடிபட்டுருச்சு. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், சும்மாவே வந்து நீங்கள் இதில் ஆயில் எதுவுமே சேர்க்காமையே கல் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த கருப்பாயிடுச்சுன்ட்டு. அது மட்டும் இல்லை, நீங்கள் கையிலையுமே வந்து லைட்டாக தலையில் ஆயில் தலையோட எங்கே நரைமுடி இருக்கோ அந்த இடத்துல வந்து இதை அப்படியே அப்ளை பண்ணிங்கன்னா பிடிச்சிக்கும். இன்ஸ்டண்ட்டாக வந்து இது டெம்பரரியாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு வரலாம். இது நாளடைவில் வந்து யூஸ் பண்ணிட்டு வர்றப்ப இன்ஸ்டண்ட்டாகவும் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம இது வந்து இன்னொரு மெத்தேடும் நான் காமிக்கிறேன். அந்த மாதிரி யூஸ் பண்ணையில் நல்லா உங்கள் இளநரையெல்லாம் மாற்றமாகி எப்போவுமே முடியை வந்து நல்லா கருப்பாக்கக்கூடிய தன்மை வந்து செம்மையாக கொடுக்கும். இப்போ இதை எப்படி ரெடி பண்ணலாம்னு பார்க்கலாம். நல்லா வந்து இந்த மாதிரி வந்து பாருங்கள், பொடியாக அந்த ஓரளவுக்கு திப்பு திப்பாக இல்லாமல் இந்த அளவுக்கு நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போது ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் தான் நான் எடுத்திருக்கேன். தேங்காய் உங்களுக்கு தேவையான அளவு இதில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ என்னோடய முடிக்கு தேவையான அளவு நான் இதில் எடுத்துக்கிறேன். ஏன்னா பொருள் நம்ம எந்த அளவுக்கு எடுத்தோமோ அந்த அளவுக்கு எடுத்தால் போதும். இப்போ இது நல்லா வந்து ஒரு 50 மில்லி அளவு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் எடுத்துகிட்டு இதை லைட்டாக வந்து நம்ம சூடு பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சு தான் ரெடி பண்ணணும், ரொம்ப போட்டு ஹையில் வச்சிடாதீங்க. ரொம்ப சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற அந்த பொருள் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். கையில் பாருங்கள் எப்படி பிடிக்குதுன்ட்டு. இது இன்ஸ்டண்ட்டாக நல்லா உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். இது அதிகமாக பொருள் வந்து நீங்கள் போட்டுட்டு ஆயிலை ரெடி பண்ணி வச்சுட்டு கூட நீங்கள் ரெகுலராக வந்து தேய்ச்சிட்டே வரலாம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போது நல்லா வந்து சூடாயிடுச்சுங்க. இதை நல்லா இதில் கலந்து விடுங்க. நம்ம ஆல்ரெடி வந்து நல்லா வறுத்து போட்டுருக்கிறதுனால உங்களுக்கு எந்த ஒரு அரிப்பு பிரச்சனை, அலர்ஜி பிரச்சனை எதுவுமே வராது. இது ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி தலைவலி பிரச்சனை அந்த மாதிரிலாம் எதுவுமே வராது. இதில் வந்து நல்லா முக்கியமான நம்ம ஒரு கிராம்பு வந்து சேர்த்துருக்கோம். பாதாம் உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, பாதாம் வந்து உங்களுக்கு இல்லைன்னா பாதாம் ஆயிலை இதில் 1 டீஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன் வரைக்கும் இப்போ நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்த மாதிரி இதில் கூட சேர்த்துருங்க. சப்போஸ் உங்களுக்கு பாதாம் கிடச்சிச்சு அப்படின்னா நான் சொன்ன மாதிரி 2 பாதாம் கூட சேர்த்து இடிச்சிருங்க. நீங்கள் அளவுகள் அதிகம் பண்ண பண்ண நீங்கள் வந்து பாதாம் அதிகப்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா எண்ணெய் கூட நீங்கள் பாதாம் ஆயில் சேர்த்து தேங்காய் எண்ணெயோடு கலந்துக்கலாம்.
ரெண்டில் எது ஆப்ஷனாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் கருஞ்சீரகத்தோட கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு பொருள் கிராம்பு கண்டிப்பாக சேர்த்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் நைட்டு அப்ளை பண்ணிவிட்டு காலையில் கூட குளிக்கிறதுனாலும் குளிக்கலாம், நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா புகை வர அளவுக்கு நல்லாவே சூடாயிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். லைட்டாக கொதிச்சா போதுங்க. இது ரொம்ப நேரம் காய்ச்சணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம பொருள் வந்து எல்லாமே நம்ம நல்லாவே வறுத்துருச்சு. வறுபட்டு எடுத்ததுனால ரொம்ப நேரம் வந்து ட்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதை நீங்கள் அப்படியே அந்த பொடியில் நீங்கள் ஆயிலை ஊற்றி டபுள் பாயிலிங் கூட வைக்கலாம். இருந்தாலும் இந்த மாதிரி எஃபெக்ட் வந்து கிடைக்காது. அதனால தான் நான் டைரெக்டாக சிம்மில் வச்சு நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் நம்ம அப்படியே கிளறி விட்டுட்டு இதை அப்படியே நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுக்க போகிறோம். ஏன்னா நம்ம சலிக்காமல் தான் போட்டிருக்கோம், திப்பு திப்பாக இருக்கும் ஆயில் வந்து யூஸ் பண்ணுறப்போ. இதை வந்து நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்துகிட்டு இது எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ கீழே இறக்கிடலாம். கீழே இறக்கி வச்சாச்சுங்க. இதை நல்லா வந்து ஒரு 2 நிமிஷம் நம்ம ஆற விட்டுறலாம். ஆற விட்டதுக்கப்புறம் இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் இது எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். குளிக்கிறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா அப்ளை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு 1 மணி நேரமாவது இதை கண்டிப்பாக தலையில் அப்ளை பண்ணி ஊற வைங்க. நீங்கள் ஊற வச்சிங்கன்னா ஃபஸ்ட் டைமே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது நீங்கள் பார்க்க சிம்பிளாக இருந்தாலும் இது கருஞ்சீரகத்தோட எசன்ஸும் கிராம்போட எசன்ஸு பாதாம் மூணும் உங்களுக்கு நல்லா வேர்க்காலில் உள்ளே போகிறப்ப முடியும் நல்லா கருப்பாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த அரிப்பு வேறு ஹேர் டை எல்லாம் வந்து போட்டுட்ருக்கீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து ஒரு கெமிக்கல் யூஸ் பண்ணி முடி வந்து ரொம்ப வெள்ளையாயிருச்சு, அரிப்புத்தன்மை அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு ஆயில் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான பெனிஃபிட் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிங்கனாவே உங்களுக்கு எப்படின்னு தெரியுங்க. இப்போ இதை ஆற வச்சிடலாம். இப்போது நல்லா ஒரு 2-3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஆயிலும் வந்து நல்லாவே கலந்துருச்சு பாருங்கள். இது வந்து நம்ம ஒரு 2-3 நிமிஷம் விட்டோம்னா அதை நம்ம அதை போட்ட பொருள் எல்லாமே வந்து அந்த ஆயிலில் நல்லா எசன்ஸ் ஃபுல்லாகவே நல்லா இறங்கிடும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி வச்சது. இதை நீங்கள் உடனே வந்து ஃபில்ட்ரு பண்ணணும்னு அவசியம் இல்லை. நான் வீடியோவுக்காக ஃபில்ட்ரு பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக கூட விட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ நான் இப்படி இந்த மாதிரி ஒரு சின்ன வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை தனியாக வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதை இடித்து எடுத்ததுக்கப்புறம் அந்த பொருளெல்லாம் வந்து பாருங்கள், லைட்டாக அரைப்படாதெல்லாம் இந்த மாதிரி இருக்குது. இதை எடுத்துடலாம். இப்போ ஆயில் வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எந்த ஒரு திப்பு திப்பாக இல்லாமல் ரொம்ப சூப்பராக வந்து ஜூம் பண்ணியே காமிக்கிறேன் பாருங்கள்.
நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இந்த ஆயில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கருஞ்சீரகத்தை நீங்கள் இந்த மாதிரி கூட பயன்படுத்திட்டு நீங்கள் அழகாக வந்து டச்சப் பண்ணால் கூட போதும், செம்ம ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுக்கும் இந்த ஆயில். ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தலையில் என்னென்ன பிரச்சனை இருந்தாலும் இதில் கூட சேர்த்துருக்கிற அந்த கிராம்பு வந்து உங்களுக்கு அத்தனை இச்சிங் பிரச்சனையும் முடித்து முடியை நல்லா வந்து கருப்பாக்கி தரும். அதே மாதிரி தலையில் கை வச்சு சும்மா அரிப்புத்தன்மை இருந்துகிட்டே இருக்கிறவங்க இந்த ஒரே ட்ரிப்லேயே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. இப்போ இது எப்படி நம்ம தலைக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாமா?
இந்த ஆயிலை போடுறப்பவே தலையில் ஒரு துளி கூட ஆயில் இருக்கக்கூடாது. அதே மாதிரி நல்லா குளிச்சுட்டு சிக்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து நரைமுடி இருந்துச்சு அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துகிட்டு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணாலும் ஓகே, அப்படி இல்லை கையில் நீங்கள் பாருங்கள், இந்த கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி ஊற்றிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ கருமையாக இருக்குது அப்படின்ட்டு. நல்லா இது எண்ணெய் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ண பண்ண நல்லா கெட்டியாகும், நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வச்சு நீங்கள் அப்ளை பண்ணி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இப்படி மசாஜ் கொடுக்கணும். ஒரு 5 நிமிஷமாவது மசாஜ் கொடுக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி முடி எடுத்துக்கோங்க. விரல்களால் இப்படி தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு இங்கே பாருங்கள், சிக்கு இல்லாமல் எடுத்திங்கன்னா தான் இந்த ஆயில் வந்து உங்களுக்கு கரெக்டாக ஸ்கின்னில் போய் ஜாயிண்ட் ஆகும். நல்லா வந்து குளித்ததுக்கப்புறம் நல்லா கலரிங் வந்து மாறி வரும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கணும். அதே மாதிரி இந்த பக்கம் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறம் வந்து நீங்கள் மசாஜ் கொடுத்தீங்கன்னா போதும். உடனே உடனே பண்ணணும்னு இல்லை. இந்த மாதிரி வந்து கொடுத்துட்டு இப்போ பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி இப்படி வந்து ஒரு 5 நிமிஷம் ஸ்கின்னில் படுற மாதிரி இப்படி போட்டு தேய்ச்சிங்கன்னா தான் அந்த ஸ்கின்னில் ஓப்பன் ஆகி நல்லா வந்து உங்கள் முடியை நல்லா கரு கரு கருன்னு இந்த மாதிரி நல்லா புசு புசுன்னு ரொம்ப சூப்பராக வருங்க. பாருங்கள், முடியும் நல்லா வந்து முடியே வளர மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு முடியும் நல்லா வந்து வளரும். கண்டிப்பாக இந்த ஆயிலை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி குண முடி வரைக்கும் நல்லா ஆயிலை வந்து அப்ளை பண்ணிவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு குளிங்க. எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆயிலை கண்டிப்பாக ரெடி பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.